Hello friends, Chinna Marumagal serial இனி வரப்போற எபிசோட்ஸ்க்கான ரிவ்யூ தான் பார்க்க போறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. தீபாவளி அதுமா ஆட்டம் பாட்டம்னு சொல்லிட்டு ரொம்பவே ஜாலியா இருக்காங்க. அதுக்கப்புறம் அடுத்த டான்ஸ் ஆடுற போது யாருன்னா நம்ம தமிழும் சேதுவும் தான். அதுக்கப்புறம் கருப்பு இருந்துட்டு தமிழும் சேதையும் டான்ஸ் ஆட கூப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, அவங்களுக்கு ஒரு சோகமான பாட்டை போட்டு டான்ஸ் ஆடுற விடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, ரெண்டு பேருமே ஒன்று சேர்ற மாதிரி கடைசியா ஒரு சாங்கை போடுறாங்க. இதெல்லாம் ப- கேட்டுட்டு இருந்த நம்ம சேது இருந்துட்டு ரொம்பவே கோவம் வந்து டான்ஸ் ஆடுறதை விட்டுட்டு வந்துடுறாரு. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சேது அதாவது அப்பதான் இருந்துட்டு யாயா சேது பாதியிலே வந்துட்ட, அழகா தானே ஆடிட்டு இருந்த அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாரு அப்பத்தா, என்னால தாங்க முடியல, எனக்கு இதை இந்த விபரீத விளையாட்டெல்லாம் வேண்டாம் அப்பத்தா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரியா சரியா, உனக்கு வேணான்னா என்னையா, மீதி இருக்கிறவங்க எல்லாம் எல்லாருமே ஆடட்டுனியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருங்க அப்பத்தா, நான் தான் ஆட மாட்டேன்னு சொன்னேன், மத்தவங்களை யாரும் ஆடக்கூடாதுன்னு சொல்லலையே, மத்தவங்க எல்லாம் ஆடட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேது சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் என்ன, இந்த டான்ஸ் போட்டியெல்லாம் முடிஞ்சுட்டு நம்ம அப்பத்தா இருந்துட்டு எல்லாருக்கும் மார்க் போட்டு வச்சிருந்தாங்களே, அந்த மார்க்கெல்லாம் பேஸ் பண்ணி யாருக்கு இந்த பரிசு போக போகுதுன்னு சொல்லிட்டு சொல்ல போறாங்க. அதுக்கப்புறம் நம்ம அதாவது சேது இருந்துட்டு இங்க பாரு அப்பத்தா, யாருக்கு இந்த பரிசு போக போகுது அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் இங்க இங்க பாருங்க, உங்க இங்க இங்க ஆடினவங்க எல்லாத்து எல்லாரையும் விட நல்லா ஆடுனது யார் தெரியுமா, என்னோட ராசாங்கமும் என்னோட மோகனா ரெண்டு பேரும் தான், அவங்களுக்கு தான் இந்த காசு போய் சேர போகுது அப்படின்றாங்க. இதை கேட்ட சே அதாவது தாமரை இருந்துட்டு இங்க பாரு அப்பத்தா, நாங்க ரெண்டு பேரும் எவ்வளவு அழகா ஆடினோம், எங்களை பார்த்தா நல்லா ஆடின மாதிரி உங்களுக்கு தெரியலையா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருடி, நீ நல்லா தாண்டி ஆடுன, ஆனா உங்களை விட எல்லார விட இங்க ராசாங்கமும் மோகனாவும் தான் அழகா ஆடுனாங்க, எனக்கு அவங்க ஆடுன்னு தான் பிடிச்சது அப்படின்றாங்க. இங்க பாரு அப்பத்தா, நீ சும்மாலாம் பேச்சுக்குன்னு சொல்லாத, எங்களுக்கு நீ பரிசு கொடுக்க கூடாதுன்றதுக்காக தானே இப்படி எல்லாம் சொல்ற, எனக்கு தெரியும் அப்பத்தா நீ இப்படிதான் பண்ணுவேன்னு சொல்லிட்டு அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட அப்பத்தா இருந்துட்டு இங்க பாருடி, நியாயம்னா நியாயத்தை பக்கம் தாண்டி நான் நிப்பேன், எனக்கு எது பிடிச்சதோ ஆஹ் அதை தாண்டி சொல்ல முடியும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, இங்க பாருங்க அப்பத்தா, எங்களை யாருமே உங்களுக்கு பிடிக்காதுன்றதுனாலதான் இப்படி சொல்றீங்க அப்படின்னு சொல்லவும் நம்ம ஈஸ்வரி இருந்துட்டு அத்தை ஆஹ் தாமரை சொல்றதுல என்ன தப்பு இருக்கு, எங்களை உங்களுக்கு உங்க எங்களை வந்து உங்களுக்கு பிடிக்காது, அதனாலதான் நாங்க ஆடின டான்ஸ் உங்களுக்கு பிடிக்கல அப்படிதானே அப்படின்றாங்க. இங்க பாருடி, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லை, ஆஹ் நான் நியாயமா தான் பரிசு கொடுத்தேன் அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட ராசாங்க இருந்துட்டு இங்க பாருங்க அத்தா, கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க, இங்க பாரு ஈஸ்வரி, நீயே இந்த காசை எடுத்துக்கோ, நீ தான் ரொம்ப சூப்பரா ஆடின அப்படின்னு சொல்லிட்டு அஹ் ஈஸ்வரி கிட்ட அந்த காசை எடுத்து கொடுக்குறாங்க. ஈஸ்வரி இருந்துட்டு பயங்கர சந்தோஷமா அந்த காசை வாங்குறாங்க. வாங்க போற நேரமா சாவித்திரி இருந்துட்டு இங்க பாருங்கண்ணே, யாரு நான் நான் டான்ஸ் நல்லா ஆடலையா, நானும் தானே நல்லா டான்ஸ் ஆடினேன், எதுக்காகண்ணா இப்படி ஓர வஞ்சனை பாக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இங்க பாருங்க, இங்க இருக்கிறவங்க யாருமே கவலைப்படாதீங்க, எல்லாருக்கும் ஒவ்வொரு லட்சம் நான் சன்னாசியை கொடுக்க சொல்றேன் அப்படின்றாங்க. இதை கேட்ட எல்லாருமே பயங்கர ஷாக்கு, அதே மாதிரி பயங்கர சந்தோஷமாவும் இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, சன்னியாசி இங்க வா சன்னாசி அப்படின்னு சொல்லிட்டு சன்னியாசியை கூப்பிடவும் சன்னாசி இருந்துட்டு சொல்லுங்கண்ணே, இங்க பாருடா, ஆஹ் இங்க பாரு சன்னாசி, இங்க இருக்கிறவங்களுக்கு எல்லாருமே ஒரு லட்சம் ஒரு லட்சம்னு எடுத்து கொடுத்துறியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரிங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு தீபாவளி பரிசா நம்ம அதாவது ராசாங்கம் இருந்துட்டு எல்லாருக்கும் ஒவ்வொரு லட்சம் கொடுக்க போறாரு. இதை கேட்ட பாட்டி அதாவது அப்பத்தா இருந்துட்டு இங்க பாரியா ராசாங்கம் எதுக்குயா இதெல்லாம் கொடுக்குற அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்க அப்பத்தா, நீங்க ஒருத்தருக்கு கொடுத்தா ஒருத்தருக்கு மனஸ்தாபம், இப்போ எல்லாருக்குமே கொடுத்தா எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுவாங்கல்ல, அதனாலதான் அப்பத்தா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் இதை கேட்ட நம்ம ஆஹ் அப்பத்தா இருந்துட்டு என்னோட ராசாங்கம் தான் ராசாங்கம் தான் ராஜா கணக்கு என்னோட ராசாங்கம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து போலீஸ் இருந்துட்டு வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்த உடனே பயங்கர ஷாக் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன போலீஸ் வந்து எதுக்கு வராங்கன்னு சொல்லிட்டு ராசாங்கத்துக்கிட்ட ராசாங்கம் இருந்துட்டு ஆஹ் போலீஸ் வந்த உடனே எதுக்காக போ எதுக்காக சார் இங்க வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்க சார், நீங்க மெடிக்கல் கேம்புக்குன்னு நீங்க போயிட்டு இருந்தீங்கல்ல, அப்போ நடந்த பிரச்சனையெல்லாம் உங்களுக்கே தெரியும் அப்படின்றாங்க. அதனால இப்ப என்ன அப்படி அதனால இப்ப என்ன அப்படின்னு சொல்லிட்டு ரா ராசாங்கம் கேட்கவும், இல்ல சார் உங்களுக்கு மருந்து கொண்டு வர போனது உங்க பையனும் உங்களோட மருமகளும் தானே, அங்க நிறைய பிரச்சனை நடந்திருக்கு, அங்க நடந்ததெல்லாம் சிசிடிவி கேமரால எங்களுக்கு பதிவாயிருக்கு, இந்த ஒரு விஷயத்த பாத்தீங்கன்னா கண்டிப்பா நீங்க ரொம்ப ஷாக் ஆயிடுவாங்க, எங்களுக்கே இப்பதான் தெரிஞ்சுது அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம ராசாங்க இருந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம போஸுக்கு அப்படியே வெல வெல வெலன்னு ஆயிடுது. ஐயோ நாம பண்ணதெல்லாம் கண்டுபிடிச்சிட்டாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம சன்னா சன்னாசி இருந்துட்டு சார் என்ன சார் என்னன்னு காட்டுங்க காட்டுங்க சார் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன அந்த போலீஸ் இருந்துட்டு காட்டுல நடந்த விஷயத்த எல்லாத்தையும் வீடியோ கவரேஜா எடுத்திருக்காரு. ஆஹ் அந்த கவரேஜை எடுத்து அவங்க கிட்ட காட்டவும் ஆஹ் முதல்ல ஒரு மாதிரி டிஃப்ரெண்டா அதாவது காட்டுக்குள்ள போறதை எல்லாத்தையும் காட்டுக்குள்ள போறதெல்லாம் ஃபர்ஸ்ட் காட்டிட்டு இருக்காங்க. என்ன சார் இது, என்ன இதுல என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்க சார், ஆஹ் இதுல உன் உங்களோட மருமகளை யாரோ அடிச்சுட்டு அவங்க கிட்ட இருந்த மருந்தெல்லாம் எடுத்துட்டு போயிருக்காங்க சார் அப்படின்னு சொன்ன உடனேயே நம்ம ஆஹ் போஸுக்கு பயங்கரமா ஷாக் ஆயிடுது. அதுக்கப்புறம் நம்ம ஈஸ்வரி இருந்துட்டு என்னடா போஸு நீ பண்ண வேலையெல்லாம் இப்ப தெரிஞ்சிரும் போலயே, ஆஹ் அப்போ அப்ப அவ்வளவுதான் உனக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்ணி வச்சிருக்கோம் இப்பதான், இப்போ இதெல்லாம் தெரிஞ்சா கண்டிப்பா ஆஹ் மாமா சும்மாவே இருக்க மாட்டாருங்க, உன்னாலதான் இப்போ அவரு தப்பிச்சிருக்காருன்னு நினைச்சு அவரு தான் உன்னை நல்லா நல்ல நல்லவன்னு சொல்லிட்டு நம்பி உன்னை வீட்டுக்குள்ளெல்லாம் விட்டுருக்காரு, இப்போ இது மட்டும் தெரிஞ்சிச்சா அவ்வளவுதான்டா, ஆஹ் இது எப்படியாவது தெரிய தெரியக்கூடாத மாதிரி பண்ணணும்டா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரிம்மா நீ ஏதாச்சும் பண்ணுமா ப்ளீஸ்மா அப்படின்னு சொல்லிட்டு போஸ் இருந்துட்டு ஆஹ் அதாவது சாவ ஈஸ்வரி கிட்ட சொல்லவும் ஈஸ்வரி இருந்துட்டு ஆஹ் இங்க பாருங்க சார் அதெல்லாம் இப்ப தெரிஞ்சுக்கிட்டு நாங்க என்ன பண்ண போறோம், எதுக்காக இதெல்லாம் காட்டி காட்டிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நம்ம சேது இருந்துட்டு இங்க பாருங்க சித்தி கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க, காட்டுக்குள்ள இவ தமிழ் இருந்துட்டு அடிபட்டு கீழே விழுந்துட்டு இருந்தா யார் அவளை அடிச்சுட்டு அந்த மருந்தை எடுத்துட்டு போனதுன்னு சொல்லிட்டு தெரிஞ்சாகணும்ல, ஆஹ் நீங்க காட்டுங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேருக்குமே வெல வெலன்னுக்குது. அதுக்கப்புறம் என்ன ஒவ்வொன்றுத்தையா பாத்துட்டு வராங்க. அப்போ அந்த சீன் அதாவது ஆஹ் தமிழ் காட்டுக்குள்ள இருந்து அந்த மருந்தெல்லாம் எடுத்துட்டு வந்து வெளியே வெளியே வராங்க. வெளியே வந்த உடனே போஸ் அதாவது போஸ் வந்து வராரு. வந்த உடனே நம்ம தமிழ் மண்டமலிய ஒரு அடி அடிச்சுட்டு ஆஹ் அவங்க கிட்ட இருந்த மருந்தெல்லாம் எடுத்துட்டு போறத ஆஹ் அந்த சீன் வந்துருது. இதை பார்த்த ராசாங்கம் பயங்கரமான ஒரு ஷாக்கு. அதுக்கப்புறம் என்ன நம்ம ராசாங்கம் இருந்துட்டு போஸ ஒரு மாதிரியே பாக்குறாங்க. அதுக்கப்புறம் போஸ் இருந்துட்டு இங்க பா இங்க பாருங்க மா இங்க பாருங்க பெரியப்பா, நான் எதுவும் பண்ணல பெரியப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்டு நம்ம ராசாங்கம் பயங்கர கோவத்தோட நம்ம போஸை ஒரே ஒரு எட்டி உதை உதைக்கிறாங்க. இங்க பாருடா, நீ என்ன சொன்னாலும் திருந்தவே மாட்ட, உனக்கெல்லாம் ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்கணும்னு உங்க அம்மா ஆசைப்பட்டா பத்தியா, அவளை சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் சார் இவனை இப்பவே அரெஸ்ட் பண்ணிட்டு போங்க சார், இவன் திருந்தவே மாட்டான் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் ஈஸ்வரி இருந்துட்டு இங்க பாருங்க, இங்க இங்க பாருங்க மாமா, அப்படியெல்லாம் பண்ணிடாதீங்க மாமா, பாவம் மாமா, ப்ளீஸ் மாமா, இப்படியெல்லாம் பண்ணிடா பண்ணிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஈஸ்வரி இருந்துட்டு நம்ம ராசாங்கத்துக்கிட்ட கெஞ்சு கெஞ்சுன்னு கெஞ்சிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம ஈஸ்வரி இருந்துட்டு ஆஹ் அதாவது ராசாங்கம் இருந்துட்டு இங்க பாரு ஈஸ்வரி, உன்னோட முகத்தாக உன்னோட முகத்துக்காக தான் நான் இத்தனை நாளா அமைதியா இருந்தேன், எத்தனையோ தப்பு பண்ணியோ, இனிமேலும் நான் அமைதியா இருக்கணும்னு அவசியமே இல்லையே. ஆஹ் தமிழ்ச்செல்வி எடுத்துட்டு வந்த மருந்தை இவன் தான் எடுத்துட்டு வந்தேன்னு சொல்லிட்டு எவ்வளவு பொ எவ்வளவு பெரிய பொய்ய சொல்லியிருக்கான், இந்த பொய்ய சொல்லறதுக்கு அவனுக்கு நாக்கு கூசலியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இங்க பாருங்க மாமா, அவன் அவன் தெரியாம தப்பு பண்ணிட்டான், அவன் தப்பு பண்ணதெல்லாம் கர அதாவது அவன் தப்பு பண்ணதெல்லாம் ரைட்டு தான், அவன் எதுக்காக தப்பு பண்ணா, உங்ககிட்ட நல்ல பேரு வாங்கணுன்றதுக்காக தானே தப்பு பண்ணான், உங்ககிட்ட எப்படி நல்ல பேரு தானே பேர் வாங்குறதுன்னு தெரியாம இப்படி எல்லாம் தப்பு பண்ணிட்டான் மாமா, அவனுக்கு ஒரு கல்யாணம் நடந்தா எல்லாமே சரியா போகும், ப்ளீஸ் மாமா இந்த ஒரு டைம் மட்டும் அவனை மன்னிச்சு விட்டுருங்க மாமா அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம போஸ் இருந்துட்டு ஆமா மாமா, நான் உங்ககிட்ட எப்படி நல்ல பேர் வாங்குறதுன்னு தெரியாம தான் இப்படி எல்லாம் பண்ணிட்டேன் மாமா, இங்க பாருடா, அவ மாசமா இருக்கிற புள்ள, அவளை அடிச்சுட்டு அடிச்சு அப்படியே விட்டுட்டு வந்திருக்கியே, அவளுக்கு ஏதாச்சும் ஒண்ணு ஆயிடுச்சுன்னா என்னடா பண்றது அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்க மாமா, இங்க பாருங்க பெரியப்பா, அவளுக்கு தான் எதுவும் ஆகலல்ல, அப்புறம் என்ன பெரியப்பா அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம ராசாங்கம் இருந்துட்டு பயங்கரமா கோவப்படுறாரு. அதுக்கப்புறம் என்ன தான் நம்ம சேது இருந்துட்டு இங்க பாரு போஸு, நீ எத்தனையோ முறை தப்பு பண்ணியிருக்க, நான் இல்லைன்னெல்லாம் சொல்லல, ஆனா இப்ப பண்ண தப்பு பெரிய தப்பு, இந்த தப்புக்கு உனக்கு தண்டனை அனுபவிச்சே ஆகணும், நீ போலி போலீஸ்கிட்ட நீ இப்போ அதாவது ஸ்டேஷனுக்கு போய் லாக்அப்ல உக்காந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அதாவது யாரு நம்ம சேது இருந்துட்டு பயங்கர கோவத்தோட சொல்லவும், அதுக்கப்புறம் என்ன நம்ம சாவித்திரி இருந்துட்டு இதெல்லாம் பார்த்து ரசிச்சுட்டு இருக்காங்க. நம்ம சாவித்திரி இருந்துட்டு அது ஈஸ்வரி நடக்கிறதெல்லாம் பார்த்து ரொம்பவே ரசிச்சுட்டு இருக்காங்க. என்னம்மா ஆஹ் என்ன அத்தை ரொம்ப மாட்டிக்கினாங்க போலயே, ஆஹ் பாரு என்னென்னலாம் பண்ணாங்க இவங்க, இப்ப இப்போ கல்யாணம் அதாவது எம்எல்ஏ பொண்ணெல்லாம் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னாங்க, என்னென்னமோ சொல்லிட்டு இருந்தாங்க, இப்போ ஒண்ணு கூட நடக்க போறது இல்லம்மா, எனக்கு இதை பார்க்க ரொம்ப சந்தோஷமா இருக்குதுமா அப்படின்னு ஒரு பக்கம் இவங்க பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம அப்பத்தா இருந்துட்டு என்னையா ராசாங்கம், தீபாவளி அதுமா எவ்வளோ சந்தோஷமா இருந்தா எல்லாருமே, இப்படி ஒரு வேலையை பண்ணி எல்லாரும் சந்தோஷத்தையும் கெடுத்தட்டானே இவன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தோட நம்ம பாட்டி இருந்துட்டு அதாவது அப்பத்தா இருந்துட்டு போஸை பார்த்து கேட்கவும், ஏண்டா உனக்கு இப்படி ஒரு இப்படி ஒரு விஷயத்த பண்ணணும்னு எப்படிடா உனக்கு தோணுச்சு, எப்படிடா தோணுச்சு, ஒரு நல்ல பேர் வாங்கணுன்றதுக்காக ஒரு உசுரவே எடுக்க துணிஞ்சிருக்கேடா, அவளுக்கு ஏதாச்சும் ஒண்ணு ஆயிட்டு இருந்தா என்னடா பண்ணிருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தோட நம்ம அதாவது பாட்டி இருந்துட்டு ஆஹ் அதாவது போஸை பார்த்து கேட்கவும் போஸ் இருந்துட்டு இங்க பாரு இங்க பாருங்க அம்மாச்சி, நான் எதுவுமே பண்ணல அம்மாச்சி, ஏதோ தெரியாம பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க அம்மாச்சி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்டு நம்ம போஸ் இருந்துட்டு பயங்கர கோவத்தோட இங்க பாருங்க இங்க பாருங்க ஐயா, இங்க பாருங்க சார், நான் தெரியாம பண்ணிட்டேன், என்ன போலீஸ் ஸ்டேஷனுக்கெல்லாம் கூட்டிட்டு போகாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நம்ம ராசாங்க இருந்துட்டு இங்க பாருங்க சார், யாரு என்ன சொன்னாலும் இவனை போலீஸ் ஸ்டேஷன்ல போயிட்டு லாக்அப்ல உட்கார வைங்க, அப்பதான் இவனுக்கு புத்தி வரும். ஏ சன்னியாசி நீ என்னடா சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்கண்ணே, இவன் இவனுக்கு என்னதான் புத்தி சொன்னாலும் தண்டனை கொடுத்தாலும் இவன் திருந்தவே மாட்டான். இப்போ போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனாதான் இவன் திருந்துவானா, அவன் போலீஸ் ஸ்டேஷனுக்கே போட்டோம் அப்படின்னுட்டாங்க. இதெல்லாம் கேட்டு நம்ம ஆஹ் அதாவது ஈஸ்வரி வந்துட்டு போயிட்டு சன்னாசி கிட்ட இங்க பாருங்க, நம்மளோட பையன் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகணும்னு உங்களுக்கு ஆசையா இருக்குதாங்க, ஏங்க இப்படி எல்லாம் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதாவது சன்னாசியை பார்த்து கேட்கவும் நம்ம சன்னாசி இருந்துட்டு இங்க பாருடி, நீ ஒழுங்கா புள்ளைய வளர்த்திருந்தா கண்டிப்பா அவன் நல்லதா இருந்திருப்பான், நீ என்னடி புத்தி சொல்லி வளர்த்துருக்க புள்ளைய அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. இங்க பாருங்க, நம்ம புள்ளைய பார்த்து நீங்களே அப்படி எல்லாம் சொல்லாதீங்க, அவன் அவன் மாமா கிட்ட அதாவது நல்ல பேர் வாங்கணும் தான் இப்படி எல்லாம் பண்ணிட்டான், அவன் தெரியாம பண்ணிட்டான், இப்போ கல்யாணம் பண்ணி வச்சா கண்டிப்பா அவன் திருந்திருவாங்க, நீங்களாவது பெரியமாமா கிட்ட சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம சன்னாசி இருந்துட்டு இங்க பாரு இங்க பாரு ஈஸ்வரி, நீ என்னதான் சொன்னாலும் கண்டிப்பா எதுவுமே ஆஹ் எதுவுமே ஏத்துக்கிற மாதிரி எல்லாம் இல்ல, கண்டிப்பா நானு ஆஹ் அவனை சத்தியமா விடவே மாட்டேன், அவன் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயே தான் ஆகணும் அப்படின்னுறாங்க. அதுக்கப்புறம் என்ன இதெல்லாம் கேட்டுட்டு இருந்த ஆஹ் நம்ம மோகனா இருந்துட்டு ஆஹ் இங்க இங்க பாரு ஈஸ்வரி, எல்லா தப்பையும் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து எல்லார்கிட்டயும் சாரி கேட்டுட்டு இருக்கே, இது எப்படி நியாயம், இந்த விஷயம் உனக்கு தெரியாம இருந்திருக்குமா, போஸ் வந்து உன்கிட்ட எந்த விஷயமுமே சொல்லலைன்னு சொல்லு நீ அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்கக்கா, என்கிட்ட எந்த விஷயத்தையுமே சொல்லலை, எனக்கே இந்த இப்பதான் இந்த விஷயமே தெரியுது அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம சன்னாசி இருந்துட்டு இங்க பாரு ஈஸ்வரி, எனக்கு நீ எனக்கு நீ இதெல்லாம் பண்ண பண்ணலன்னு எனக்கு சொல்லவே சொல்லாத, கண்டிப்பா நீ தான் இது எல்லாத்தையும் பண்ணிருப்ப, நீ தான் இவனுக்கு பிளான் எல்லாம் போட்டு கொடுத்துருப்ப, அதனாலதான் இவன் எல்லாத்தையுமே பண்ணிட்டு வந்து உட்காந்துட்டு இருக்கான் அப்படின்றாங்க. இங்க பாருங்க, கண்டி சத்தியமா நான் இதெல்லாம் பண்ணல, என்ன என்னை மன்னிச்சு ஏத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் நம்ம அதாவது ஈஸ்வரி இருந்துட்டு சொல்லவும், இங்க பாரு உன்னையும் சரி ஆஹ் உன்னோட பையனையும் சரி இனிமே இந்த வீட்லயே சேர்க்கறது இல்ல, இனிமே வெளியே போங்க இந்த வீட்டை விட்டு அப்படின்றாங்க. இங்க பாருங்க ஆஹ் இங்க பாருங்க பிளீஸுங்க, ஆஹ் நம்ம பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சா கண்டிப்பா அவன் திருந்துருவாங்க, நீங்க ஆஹ் நீங்க பெரியமாமா கிட்ட சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாரு, உன்னோட பையனுக்காக நானு சப்போர்ட் பண்ணி பே போய் பேசினா கண்டிப்பா ஒரு பொண்ணோட வாழ்க்கை தான் வீணாகும், அந்த பொண்ணு அந்த பொண்ணு ஏற்கனவே கெட்டு அழிஞ்சுதான் வந்திருக்கு, திரும்பவும் இன்னொ இன்னொருத்த இன்னொருத்தனை கையில கிடைச்சி அவ அவ வாழ்க்கை சீரழியறதுக்கு அவளுக்கு கல்யாணமே நடக்காம இருக்கலாம்ல, இப்படி ஒருத்தனோட கல்யாணம் நடந்துதான் ஆகணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் நம்ம சன்னாசி இருந்துட்டு ஆஹ் கே கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம ராசாங்க இருந்துட்டு இங்க பாரு சன்னாசி, ஆஹ் திரும்ப திரும்ப பேசிட்டே இருக்காங்க, இங்க பாருங்க சார், நீங்க இவனை ஃபர்ஸ்ட் புடிச்சிட்டு போங்க அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் தமிழ் செல்வி இருந்துட்டு ஒரு நிமிஷம் சார், நீங்க ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் அங்க இருக்க எல்லாருமே பயங்கர ஷாக் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ராசாங்கத்துக்கிட்ட வந்து இங்க பாருங்க மாமா, அவன் பண்ணது, அதாவது போஸ் பண்ணது தப்பு தான், நான் இல்லைன்னெல்லாம் சொல்லலை. ஆனா ஏதோ ஒரு காரணத்துக்காக இந்த வீட்டுக்குள்ள வரணுன்றதுக்காக தானே இப்படியெல்லாம் ஒரு தப்பு பண்ணிட்டான். அதை அதனால நீங்க அவனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துதான் பாரு பாருங்களா. அவனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்காமே அவன் எப்படி திருந்துவான்? இங்க பாரு இங்க பாரு நீ என்கிட்ட எல்லாம் இந்த மாதிரி வந்து பேசாத. அவனுக்கு எத்தனையோ வாய்ப்பு கொடுத்தாச்சு, அவன் திருந்துற மாதிரியே தெரியல. இனிமே அவன் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனாதான் திருந்துவான்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராசாங்கம் சொல்லவும் நம்ம தமிழ் செல்வி இருந்துட்டு, இங்க பாருங்க மாமா, இந்த குடும்பத்துல இருக்கிற எல்லாருமே இன்னைக்கு சேர்ந்து ஒன்னா தீபாவளி கொண்டாடணும்னு சொல்லிட்டு ஆஹ் அம்மாச்சி ஆசைப்பட்டாங்க. அம்மாச்சி ஆசைப்பட்டதுனாலதான் நான் இப்ப உங்ககிட்ட இந்த இந்த மாதிரி பேசிட்டு இருக்கேன். இந்த ஒரு தடவை அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தா கண்டிப்பா அவங்க திருந்துவாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க தான் இப்போ கல்யாணம் பண்ணி வச்சா ஆஹ் அவன் திருந்துருவான்னு சொல்றாங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் நம்ம தமிழ்ச்செல்வி இருந்துட்டு, ஆஹ் அதாவது பாட்டி வந்துட்டு, இங்க பாரு தமிழ்ச்செல்வி, உனக்கு தான் இப்படி ஒரு துயரம் நடந்திருக்கு. ஆனா நீயே இவ்வளோ பெ பெருந்தன்மையா பேசுற, உனக்கெல்லாம் இப்படி ஒரு துரோகத்தை பண்ண துணிஞ்சாங்களே, அவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி பண்ணணும்னு நீ ஆசைப்படுறியா? இங்க பாரு, நீ கொஞ்ச நேரம் அமைதியாரு. அவன் ஜெயிலுக்கு போனாதான் அவனை அவன் திருந்துவான். இனிமே இனிமேலும் அவனை விட்டு வச்சிருந்தா கண்டிப்பா அவன் திருந்தவே மாட்டான். இங்க பாருங்க சார், யாரு பேச்சையும் கேட்காம நீங்க இங்க இருந்து அவனை கூட்டிட்டு போங்க அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, போலீஸ் இருந்துட்டு போஸை புடிச்சு இழுத்துக்கிட்டு போறாங்க. நம்ம ஈஸ்வர் இருந்துட்டு, சார் என்னோட பையனை கூட்டிட்டு போகாதீங்க சார், என்னோட பையனை கூட்டிட்டு போகாதீங்க, அவன் தெரியாம தப்பு பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சன்னாசி இருந்துட்டு, இங்க பாரீஸ்வரி, நீ இந்த இந்த வீட்டுக்குள்ள வந்துடாத, உன்னாலதான் உன்னோட பையன் இப்படியெல்லாம் இருக்கிறான். உன் பையனும் நீயும் எப்ப திருந்தி வரீங்களோ அப்ப வாங்க, நீங்க திருந்துட்டீங்கன்னு எங்களுக்கு தோணணும், அப்பதான் உங்களை ரெண்டு பேருமே நான் வீட்டுக்குள்ளேயே சேர்ப்பேன் அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம அதாவது ஈஸ்வரி இருந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. இங்க பாருங்க, உங்க பையன் மேல உங்களுக்கு அக்கறையே இல்லையா? உங்க பையன் மேல எதுக்காக நீங்க இப்படி ஒரு உங்க பையன் மேல இப்படியெல்லாம் நீங்க அபாடமா பொய் சொல்லி எதுக்காக இப்படி எல்லாம் பண்றீங்க? உங்க பையன் வாழ்க்கை மேல உங்களுக்கு அக்கறையே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருடி, அவனுக்கே அவன் வாழ்க்கை மேல அக்கறை இல்லை, எனக்கு எதுக்குடி அவன் அவன் வாழ்க்கை மேல அக்கறை இருக்கணும்? இங்க பாரு, திரும்ப திரும்ப என்கிட்ட இப்ப இப்படி எல்லாம் பேசிட்டு இருந்தா எனக்கு பயங்கரமா கோவம் வந்துரும், ஃபர்ஸ்ட் இங்க இருந்து கிளம்பு அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம போஸை வந்து போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிட்டு போயிடுறாங்க. கூட்டிட்டு போய் லாக்அப்லயும் வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம போஸுக்கு இருந்துட்டு பயங்கரமா டென்ஷன் ஆகுது. அவன் அவன் அதாவது எப்படியாவது நம்ம ராசாங்கத்தை பழி வாங்கி ஆகும்னு சொல்லிட்டு ஒரு தீர்மானமா ஒரு முடிவு எடுக்கிறாரு. அதுக்கப்புறம் என்ன, நம்ம ஈஸ்வரி இருந்துட்டு ராசாங்கத்துக்கிட்ட வந்து ராசாங்கத்தோட காலில் விழுந்து, இங்க பாருங்க மாமா, அவன் தெரியாம தப்பு பண்ணிட்டான் மாமா, ப்ளீஸ் மாமா, இனிமே எந்த தப்புமே பண்ண மாட்டான், அவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சா கண்டிப்பா அவன் திருந்துருவான்னு நினைக்க நான் நினைக்கிறேன், ப்ளீஸ் மாமா, ஆஹ் அவனுக்கு ஆஹ் அவனுக்கு ஒரே ஒரு வாய்ப்பு மட்டும் கொடுங்க மாமா, ப்ளீஸ் மாமா, எனக்காக அவனுக்கு ஒரு வாய்ப்பு மட்டும் கொடுங்க மாமா, உங்க காலில் கூட விழுற மாமா, ப்ளீஸ் மாமா, இந்த கடைசி வாய்ப்பா ஒரே ஒரு வாய்ப்பு மட்டும் கொடுங்க மாமா அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம ராசாங்க இருந்துட்டு ஆஹ் பயங்கரமான கோவத்துல உட்காந்துட்டே இருக்காங்க. அப்புறம் அம்மாச்சி இருந்துட்டு, அதாவது அப்பத்தா அப்பத்தா இருந்துட்டு, இங்க பாருடி இங்க பாருடி ஈஸ்வரி, நீ பண்றது கொஞ்சம் கூட சரியில்லை, உன்னோட பையனை நீ ஒழுங்கா வளர்த்து இருந்தனா கண்டிப்பா உன்னோட பையன் இப்படி எல்லாம் பண்ணிருக்கவே மாட்டான்.
நீ நீ இப்படியெல்லாம் விட்டதுனால தானே உன்னோட பையன் வந்து இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கான், நீயும் தானே அப்படி பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம ராசாங்க இருந்துட்டு பயங்கரமா கோவத்தோட, இங்க பாரு ஈஸ்வரி, நீ எத்தனையோ முறை என்கிட்ட இந்த மாதிரி மன்னிப்பு கேட்டுட்ட, ஆனா ஒரு டைம் கூட உன்னோட பையன் திருந்துற மாதிரியே தெரியல அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, அந்த தீபாவளியே ரொம்பவே நாசமா போயிடுச்சு. அதுக்கப்புறம் அப்பதான் இருந்துட்டு இந்த தீபாவளியை எப்படியெல்லாம் கொண்டாடலாம்னு ஆசையா இருந்தேன், ஆனா இப்படி ஒரு விஷயத்த பண்ணி வச்சு இப்படி தீபாவளியே நாசம் பண்ணிட்டானே இவன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தோட பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சித்ரா வந்துட்டு ராசாங்கத்துக்கிட்ட போயிட்டு, இங்க பாருங்க இங்க பாருங்க பெரியப்பா, என்னோட அண்ணன் பண்ணது ரொம்ப பெரிய தப்பு தான், நான் இல்லைன்னெல்லாம் சொல்லலை, அதுக்காக என்னோட அண்ணன் வாழ்க்கையை கெடுத்துறாதீங்க பெரியப்பா அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம ராசாங்க இருந்துட்டு எல்லாத்தையும் யோசிச்சு பாக்குறாரு. யோசிச்சு பார்த்துட்டு சன்னாசி கிட்ட, இங்க சன்னாசி இங்க வா சன்னாசி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாரு சன்னாசி, உன்னோட பையனை போயிட்டு வெளியே எடுத்துட்டு வந்துரு, எடுத்துட்டு வந்து இனிமே அவன் இந்த வீட்டுக்குள்ள வரவே கூடாது, இந்த வீட்டுக்குள்ள ஏழு ஏழு ஜென்மம் உசுரே போனாலையும் ஆஹ் இந்த வீட்டுக்குள்ள கால் எடுத்து வைக்கவே கூடாது அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம ஈஸ்வரி கிட்ட, இங்க பாரு ஈஸ்வரி, உன்னோட பையனை பாக்கணும்னா நீ எங்கேயாவது போய் பாத்துக்கோ, அதை பத்தி எனக்கு கவலையே கிடையாது, ஆனா அவன் இந்த வீட்டுக்குள்ள வர்றது இனிமே வர்றதை அதை பத்தி நீ என்கிட்ட எதுவுமே பேசக்கூடாது சரியா அப்படின்றாங்க. இங்க பாருங்க மாமா, ப்ளீஸ் மாமா, அவன் தெரியாம தப்பு பண்ணிட்டான் மாமா, இங்க பாரு, ஒரு த ஒரு டைம் ரெண்டு டைம் தெரியாம தப்பு பண்ணலாம், பல டைம் தெரியாமல த தப்பே பண்ண முடியாது, நீங்க பிளான் பண்ணி தான் இதெல்லாம் பண்ணிருக்கீங்க, ஒரு நல்ல பேர் வாங்கணுன்றதுக்காக ஒரு உசுரவே எடுக்க நீங்க முயற்சி பண்ணிருக்கீங்களே, உங்களுக்கெல்லாம் நியாயமா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம சாவித்ரி வந்துட்டு சாவித்ரி பயங்கரமா சந்தோஷப்படுறாங்க. தாமரை இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குடி, காலையில இருந்து ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம்னு எவ்வளவோ பண்ணிட்டு இருந்தாங்க, அதை பார்த்தாலாம் எனக்கு சந்தோஷமே இல்லடி, ஆனா இந்த பிரச்சனையெல்லாம் பார்த்தா எனக்கு பயங்கரமா சந்தோஷமா இருக்குடி, என்ன எவ்வளோலாம் கேட்டிருப்பா ஈஸ்வரி, ஆஹ் அவ இப்படிதான் கஷ்டப்படணும், இப்ப இப்படி கஷ்டப்படுறது பார்த்தாவே அப்படி ஒரு சந்தோஷம் வருதுடி அப்படின்னு சொல்லிட்டு தாமரை கிட்ட சொல்லவும் தாமரை இருந்துட்டு, ஆமாமா அத்தைக்கு இதெல்லாம் தேவைதான், நம்மளை எவ்வளவு அசிங்கப்படுத்திருக்கோம் அவமானப்படுத்திருக்கோம், நம்மள ஒரு கூட்டாவே நினைக்கல, நம்மள ஒழுங்கு அதாவது நம்மளுக்கு நேர்மையா இருந்திருந்தா அவங்களுக்கு ஏதாச்சும் நம்ம சப்போர்ட் பண்ணியிருப்போம்ல, இப்போ நம்மளு நம்மளுக்கும் நேர்மையா இல்லை, நம்ம அவங்களுக்கு எதுக்கு சப்போர்ட் பண்ணணும், அதனாலதான் நான் எதுவுமே பேசலமா, நீயும் எதுவும் பேசிடாத, அமைதியா இரு அப்படின்னுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சாவித்திரி இருந்துட்டு பயங்கர சந்தோ சந்தோஷத்தோட ஆஹ் பாத்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஈஸ்வரி இருந்துட்டு மாலை மாலையா கண்ணீரோட இருக்காங்க. அதுக்கப்புறம் ஆஹ் அதுக்கப்புறம் என்ன, நம்ம சாவித்திரி இருந்துட்டு ஆஹ் அதாவது சாவித்திரி இருந்துட்டு போயிட்டு ராசாங்கத்துக்கிட்ட, இங்க இங்க பாருங்க ஆஹ் இங்க பாருங்கண்ணே, அவன் அதாவது போஸ் பண்ணதெல்லாம் பெரிய தப்பு, இந்த மாதிரி தப்ப வேற யாருமே பண்ணிருக்க மாட்டாங்க, அவன் தண்டனையை அனுபவ அனுபவிச்சா மட்டும்தான் அவன் திருந்துவான், அவனுக்கு திரும்ப திரும்ப மன்னிப்பெல்லாம் கொடுத்துருவே கொடுத்தா கொடுத்துறாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்ட ஈஸ்வரி இருந்துட்டு பயங்கர கோவத்தோட ஈஸ்வரியை பார்க்கவும், ஆஹ் என்ன மதனி என்ன பாக்குறீங்க, போஸ் பண்ணதெல்லாம் கரெக்டா சொல்லுங்க, எத்தனை முறை தப்பு பண்றது, ஒரு டைம் ரெண்டு பையன் ரெண்டு டைம் பண்ணலாம், ஆனா அவன் செய்யறது ஃபுல்லாவே தப்பு, ஃப்ராடு வேலை இருக்குதுன்னா அவனை என்ன சொல்றது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தோட பேசிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம சாவித்திரி இருந்துட்டு பயங்கர கோவமா சாவித்திரியை பார்க்கவும் சாவித்திரி இருந்துட்டு அமைதியாயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன சாவித்திரி இருந்துட்டு போயிட்டு அம்மாச்சி கிட்ட, இங்க பாருங்க அத்தை, நான் என்னோட பையன் பண்ணது தப்பு தான், நான் இல்லைன்னெல்லாம் சொல்லலை, அவனை என்னோட தலையில தூக்கி தூக்கி வச்சு நான் ஆடலை, ஆனா அவன் அவனோட வாழ்க்கையே போயிடும் ஜெயிலுக்கு போனானா, ப்ளீஸ் அத்தை நீங்களாச்சும் மாமா கிட்ட சொல்லி ஏதாச்சும் பண்ணுங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருடி, நீ நீ ஏற்கனவே எத்தனையோ தப்பு பண்ணியிருக்கான் உன்னோட பையன், அப்போ அப்போவெல்லாம் என்னடி பண்ணிட்டு இருந்த நீ, ஆஹ் போயிட்டு உன்னோட பையனுக்கு புத்திமதி சொல்லி அவனை திருத்த மாட்டியாடி, எத்தனை முறைடி ஒருத்தனுக்கு வாய்ப்பு கொடுக்கறது, இங்க பாரு இந்த உலகத்திலேயே எத்தனையோ பேர் வாய்ப்பு கிடைக்காம ஆஹ் எத்தனையோ கஷ்டத்தை பட்டுட்டு இருக்காங்க, அந்த கஷ்டத்தெல்லாம் பட்டுட்டு தான் அவங்க முன்னாடி வரும்னா கஷ்டப்படட்டுமே, கஷ்டப்பட்டாதான் அந்த வலி என்னன்னு அவனுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாரு இங்க பாருங்க அத்தை, அவன் இந்த வீட்டுக்குள்ள அந்த அவன் இந்த வீட்டுக்குள்ள கூட வே வர வேண்டாம், ப்ளீஸ் ப்ளீஸ் அத்தை, அந்த வீ அந்த வீ நாங்க வெளியவே இருந்துக்கிறோம், ப்ளீஸ் அத்தை, அவனை ஜெயிலுக்கு மட்டும் அனுப்பிடாதீங்க அத்தை, ப்ளீஸ் அத்தை சொல்லுங்க அத்தை, மாமா கிட்ட சொல்லுங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாவித்திரி அதாவது ஈஸ்வரி இருந்துட்டு ஒவ்வொருத்தர்கிட்டயா போயிட்டு கெஞ்சிட்டே இருக்காங்க. ஆனா யாருமே நம்ம ஈஸ்வரிக்கு அதாவது ஆஹ் ஈஸ்வரிக்கு நம்ம யாருமே பதில் சொல்லவே மாட்டாங்க. எல்லாருமே பயங்கர கோவத்துல இருக்காங்க. அதுக்கப்புறம் கடைசியா நம்ம சேதுக்கிட்ட வந்து இங்க பாரு இங்க பாரியா சேது, ஆஹ் போஸ் பண்ணது தப்புதான், உன்னோட தம்பி தானே அவன், அவனை மன்னிச்சு நீயாவது மாமா கிட்ட சொல்லி ஆஹ் அவனை வெளியெடுக்கிறதுக்கு ஏதாச்சும் பண்ணியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருங்க இங்க இங்க பாருங்க சின்னம்மா, அதாவது இந்த விஷயத்துல என்னால எதுவுமே பண்ண முடியாது, போஸ் பண்ணது பெரிய தப்பு, ஆஹ் நாங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த மருந்தை எடுத்துட்டு வந்தது எடுத்துட்டு வர்றதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பா தமிழ், ஆஹ் அந்த கஷ்டப்பட்ட அவன் ஒண்ணுமே இல்லாம ஆக்கிட்டானே, அதுவும் அவனை அவளை தலையில அடிச்சு காட்டுல நடு காட்டுல விட்டுட்டு அவன் பாட்டுக்கு போறான்னா ஒரு உசுரை எடுக்கிறதுக்கு கூட தயங்க மாட்டான். இங்க பாரு இங்க பாரு சேது, அவன் அவன் தெரியாம பண்ணிட்டாயா, இங்க பாருங்க சின்னம்மா, திரும்ப திரும்ப நீங்க அதவே சொல்லாதீங்க, அவன் தெரியாம எல்லாம் பண்ணல, எல்லாமே தெரிஞ்சுதான் பண்ணிட்டு இருக்கான், தெரிஞ்சு பண்ணதுனால தானே இப்படி எல்லார்கிட்டையும் அசிங்கப்பட்டு நின்றுட்டு இருக்கான், எத்தனை முறை அசிங்கப்பட்டிருப்பான், ஆனா ஒரு முறையாச்சும் திருந்திருக்கானா அவன், அவன் திருந்திருந்தா இதெல்லாம் பண்ணிருப்பானா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாரியா, அவன் தெரியாம தப்பு பண்ணிட்டானா, பிளீஸ்யா அவனை மன்னிச்சிரியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஈஸ்வரி கெஞ்சாத கெஞ்சாத குறையா கெஞ்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம ஆஹ் அதாவது ராசாங்கம் வந்துட்டு இங்க பாரு சேது, ஆஹ் இந்த ஒரு த இந்த ஒரு டைம் அவனை ஜெயில இருந்து எடுத்து விடு, இந்த வீட்டு பக்கம் காலடி எடுத்து வச்சானா அவன் காலை ரெண்டையும் துண்டு பண்ணிடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம சன்னாசி இருந்துட்டு போயிட்டு ஈஸ்வரி கிட்டே, இங்க பாரு ஈஸ்வரி, திரும்ப உன்னோட பையன் இந்த வீட்டுல வந் இந்த வீட்டுக்குள்ள வந்தானா அவ்வளவுதான் அவனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருங்க, நீங்களும் அப்படியே பேசாதீங்க, இப்பதான் அவனுக்கு கல்யாணத்தை பத்தி பேசணும், ஆஹ் அதுக்குள்ள இப்படி எல்லாம் பண்ணாதீங்க, அவனுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டா கண்டிப்பா அவன் திருந்துருவாங்க அப்படின்றாங்க. இங்க பாருடி, திரும்ப திரும்ப கல்யாணத்தை பத்தி எல்லாம் பேசாத நீ, அவனுக்கு கல்யாணம் ஒரு கேடா, அவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சா கண்டிப்பா அந்த பொண்ணோட வாழ்க்கையை தான் ஆஹ் கே குட்டிச்சோரா ஆகும். அந்த பொண்ணோட வாழ்க்கையை குட்டிச்சோரா ஆக்குறதுக்கு ஆஹ் அவனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்காமே இருக்கலாம். ஆஹ் அவனுக்கு கல்யாணம் பண்ணி வர பொண்ணு கண்டிப்பா ரொம்ப பாவம் தான், அதுக்கு அவனுக்கு கல்யாணம் பண்ணாமே வச்சிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம சன்னாசி இருந்துட்டு ஆஹா இதெல்லாம் கேட்ட நம்ம அதாவது யாரு ராசாங்க இருந்துட்டு இங்க பாரு இங்க பாரு சன்னாசி, நீ எதுவும் பேசிட்டு இருக்காத, போயிட்டு அவனை வெளியே எடுத்து விட்டுட்டு இனிமே இந்த வீட்டு பக்கம் வராதடான்னு சொல்லிட்டு போ வந்துரு, இந்த வீட்டுல இருந்து ஒத்த ரூபா கூட அவன் கைக்கு போக கூடாது. இங்க பாரு ஈஸ்வரி, உனக்கும் தான் உன் உன்னால அவனுக்கு ஏதாச்சும் போகுதுன்னு தெரிஞ்சிச்சு நீயும் இந்த வீட்டுக்குள்ள வரமாட்ட, அதை முதல்ல தெரிஞ்சுக்கோ அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம அதாவது சாவித்திரி ஈஸ்வரி இருந்துட்டு பயங்கரமா அழுதுகிட்டே உட்காந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம தமிழ்ச்செல்வி இருந்துட்டு ஆஹ் அப்பத்தா கிட்ட போயிட்டு இங்க பாருங்க அம்மாச்சி, நான் நாங்க ரெண்டு நாங்க ரெண்டு பேரும் அவுட் ஹவுஸ் போறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருடி, நீ அவுட் ஹவுஸ் போனா என்ன போகலன்னா என்ன, தீபாவளியை எப்படியெல்லாம் கொண்டாடலான்னு இருந்தேன், என்னோட ஆசையில மண்ணள்ளி போட்டுட்டாங்களே, படுபாவிங்க படுபாவிங்க, இப்படியெல்லாம் அப்ப ஏற்கனவே பண்ணியிருக்கேன்னு சொல்லியிருந்தா நாங்க அதுக்கு தகுந்த மாதிரி எல்லாத்தையும் பண்ணியிருப்போம்ல, இப்போ இந்த பண்டகை டைம்ல வந்து இப்போ போலீஸ் ஸ்டேஷன் அளவுக்கு போயிட்டு போயிடுச்சே இந்த பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா வருத்தத்துல பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம மோகனா இருந்துட்டு போயிட்டு அப்பத்தா கிட்ட இங்க பாருங்க அத்தை, நீங்க எதுக்காகவும் கவலைப்படாதீங்க, கண்டிப்பா அந்த பிரச்சனை சீக்கிரமா சரியாயிடும் அப்படின்றாங்க. இங்க பாருடி, ஒரு பிரச்சனை போனா மறு பிரச்சனைன்னு வந்துட்டே இருக்கு, எப்படிடி இந்த பிரச்சனை எல்லாம் சால்வ் ஆகும், எப்படி நம்ம குடும்பத்துக்கு நிம்மதி வரும் அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் ஆஹ் ராசாங்க இருந்துட்டு இங்க பாருங்கம்மா, ஆஹ் இங்க பாருங்க இங்க பாருங்க அத்தா, நீங்க எதுக்காகவும் அழணும்னு அவசியமே இல்லை, நீங்க எதுக்காக அழுறீங்க, நீங்க அழவே அழகா அழுகாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்டேன் நம்ம அப்பத்தா இருந்துட்டு இங்க பாரியா ராசாங்கம், நான் நான் இந்த தீபாவளியை எப்படியெல்லாம் கொண்டாடலான்னு இருந்தேன் அது உனக்கே தெரியும், ஆஹ் எத்தனையோ ஆஹ் எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடி இப்படியெல்லாம் கொண்டாடி இருக்கேன், இப்போ இந்த வருஷத்து இந்த வருஷத்தோட நான் இருக்கணும் இல்லையோ, அடுத்த தீபாவளிக்கு நான் இருப்பனே இல்லையோ, அதனால இந்த தீபாவளியை எப்படியெல்லாம் கொண்டாடலாம்னு ஆசைப்பட்டேன், ஆனா அந்த தீபாவளியை இப்படி நாசம் பண்ணி விட்டுட்டாங்களே அப்படின்றாங்க. ராசாங்க இருந்துட்டு ஆஹ் இங்க பாருங்க இங்க பாருங்க அத்தா, இப்போ என்ன கெட்டு போச்சு, நம்ம தீபாவளி கொண்டாடலாமே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்டு ஈஸ்வர் இருந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. இங்க பாருங்க அண்ணா, என்னோட பையனை ஆஹ் ஜெயிலுக்கு அனுப்பி வச்சுட்டு இப்போ எல்லாரும் தீபாவளி கொண்டாட போறீங்களா, என்னோட வயித்தெரிச்சல் யாருமே சும்மா விடாதண்ணே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாரு ஈஸ்வரி, இந்த மாதிரி வீட்டுக்குள்ள வந்து இந்த மாதிரி ஆஹ் சாபம் இடுற வேலை எல்லாம் வச்சுக்காத, அப்படி சாபம் இடுறதா இருந்தா வெளியே போயிடு, வெளியே போயிட்டு அதுக்கப்புறம் உனக்கு என்ன தோணுதோ எல்லாத்தையுமே பேசு அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட அதுக்கப்புறம் அம்மாச்சி இருந்துட்டு இங்க பாரு ஈஸ்வரி, இவ்வளோ பட்ட அப்புறமும் உனக்கு புத்தி வரலையா, ஆஹ் இவ்வளோ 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 பேசிட்டு இருக்கிறதுக்கு அப்புறமும் உனக்கு எதுக்குடி வாய் பேச்சு, இந்த மாதிரியெல்லாம் பண்ணாத அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம போஸோட வாழ்க்கையில அதாவது என்ன பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.